அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காணிக்கான நினைக்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் அளவெட்டிக்கு தான் வந்து நாங்கள் இன்றைக்கி அளவெட்டியில் வந்து velvi ஒன்று நடக்க போகுது. அதில் வந்து கிடாய்களை காட்டி அவை கதைச்சு ஒரு வீடியோவாக போட்டு கொள்ளணும்னு வந்து நாங்கள் ஞான வைரவர் ஆலயம், அந்த ஆலயத்துக்கு வந்து ஒரு velvi ஒன்று நடக்கிறது. அது என்ன மாதிரி இது நான் உங்களுக்கு கேட்டு சொல்லிக்கிறேன். என்ன ஆலயம் என்ன மாதிரி என்று கேட்டு சொல்லிக்கிறேன். மற்ற வந்து நீங்கள் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணிக்க போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு கிடாய் ஆடுகள் நிற்கிது. இப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்கள். அது வந்து ஒரு வித்தியாசமான கிடையாது. போன வருஷமும் இதே மாதிரி நின்றது. அந்த ஆட்டுண்ட தம்பி ஆடண்டு ஐயா அவரால் சொல்லியிருந்தவர். அவர் கதை குணமார் வந்து அவசரமாக வெளியில் போயிட்டார். அந்த நேரத்தை கதைச்சு என்ன வேணும்னு சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் இந்த ஆட்டை பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இந்த முன்ன குச்சியெல்லாம் பிரித்து தலையெல்லாம் குச்சியெல்லாம் பிரித்து வித்தியாசமாக இருக்குது. இப்படி காட்டிக்கொள்கிறேன் பாருங்கள். அந்த ஆட்டுக்கு கொம்பெல்லாம் இல்லை, ஒரு வித்தியாசமான ஒரு இனம் உண்டு. பார்க்க நல்லா இருக்குது. நல்லா அப்படியே வெள்ளை இதண்டு இதாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய சைஸில் பாருங்கள். அப்படியே காட்டிக்கொள்கிறேன் பாருங்கள். கீழே உமி போட்டு நிற்க வச்சுக்கணும். அப்படியே அங்காலையும் போய் எவ்வளோ இடத்துலையும் வந்து கிடாய்களை காட்டிக்கொள்கிறேன். என்ன மாதிரி இருக்குன்னு உங்களை காட்டிக்கொள்கிறேன். கிட்டத்தட்ட இது ஒரு 4 லட்சம், அங்கால ஒரு 2 லட்சம் பேர் மதிப்போம்னு சொல்லியிருந்தேன். ஐயா போயிட்டார். வந்தோடனே உங்களை கதைச்சு எடுத்து உங்களை காட்டிக்கொள்கிறேன்.
அத்தனை பேரும் உத்தமதானா சொல்லுங்கள். உங்கள் ஆசை நீங்கி
இங்கால பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆடுகள் முன்னே காட்டியிருக்க பாருங்க, காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. அங்கால தான் பெரிய ஆடுகள் இருக்குது, அதில் போய் காட்டிக்கொள்கிறேன்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அந்த நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
மேலே பார்த்தீங்கன்னா சணல் ஆடுகள் நிற்கிது பாருங்க. இந்த கொம்புக்கெல்லாம் நல்ல சிவப்பு குங்குமம் மாதிரியெல்லாம் பூசிக்கணும்னு நினைக்கிறேன். ரெண்டு ஆட்டையும் பாருங்கள், நல்ல வெள்ளையாக நல்ல வடிவாக இருக்குது பாருங்கள். சின்ன பிள்ளைங்கெல்லாம் ரெண்டு ஃபோட்டோ எடுத்து நிற்கிறாங்க. அங்காலே நிற்கிது 3 சணல் ஆடு நினைக்கிறேன் பாருங்க. 3 ஆடு கொம்பு அதில் பாருங்களேன், காட்டிக்கொள்கிறேன். மொத்தமாக வந்து 4 ஆடு நிற்கிது. அதில் முன்னுக்கு சும்மா சின்ன ஆடுகள் 2 குழுவி இருந்தவ அப்படிங்களை பாருங்க காட்டிக்கொள்கிறேன். இந்த அந்த தாடியெல்லாம் பாருங்கள், ஆட்டுண்ட தாடியெல்லாம் இப்படி காட்டிக்கொள்கிறேன் பாருங்கள். நாங்கள் இப்போ அளவெட்டியில் நிற்கிறோம். நான் உங்களை சொல்லியிருப்பேன் என்றவளையே அளவெட்டியில் நிற்கிறோம். நாளைக்கு காலம்புற ஒரு 7:30 போல் ஆடு வெட்டி நம்ம நிற்கிறேன். உங்களை காட்டிக்கொள்கிறேன் பாருங்கள். சின்ன படியெல்லாம் நின்று பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த கொம்புக்கெல்லாம் சிவத்த கலர் பூசிருக்க நல்ல வடிவாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அடுத்த வீட்டு வந்து நாங்கள் ஒரு ப்ரௌனும் கருப்பும் வெள்ளையும் சேர்ந்த ஒரு ஆடு நிற்கிது பாருங்கள். கதைச்சு காட்டிக்கொள்கிறேன் பாருங்கள்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே காடிகள் அந்த முதல் தான் பார்த்த கிடையாது. கொஞ்சம் இதுக்கும் அந்த தலையில் நிறைய முடிகள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் வித்தியாசம், இது கொஞ்சம் வித்தியாசம், நல்ல உயரமும் கூட. அது வீட்டில் வந்து சணல் ஆடெல்லாம் இருந்தது. இனங்கள் வந்து எனக்கு சொல்ல தெரிய டப்பாண்டு வீட்டுக்காரருக்கு தான் தெரியும். நிறைய பேர் ஆட்டை பற்றி தெரிஞ்சார்களுக்கு வந்து அந்த இனங்கள் என்ன இதுன்னு தெரிஞ்சு கொள்ளும். எனக்கு டப்பாண்டு சொல்ல தெரியலை, அதில் வந்து நான் அதில் தண்ணி கொள்ளலை.
யமுனா
யமுனா பேரி அப்படி இப்படின்னு நிறைய இனங்கள் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த ஆடு 32,000 அப்படி வாங்கினான்னு அண்ணா சொல்லியிருந்தவர்.
அது எத்தனை வருஷம் அது குட்டியே?
ஒரு குட்டி கிடை ஆடு நிற்கிது பாருங்க. ஒரு நல்ல தாடியோட பாருங்க, நல்ல கருப்பு கலர் ஆடு, நல்ல நீட்டு தாடி. தாடி வச்ச ஆட்டுக்கு பேர் சொல்கிறவ எனக்கு வடிவா பேர்கள் தெரியலை. யாரும் தெரிஞ்ச அந்த ஆடுகள பேர்கள் தெரிஞ்சால் சொல்லிக்கொள்ளுங்க. அப்படி உங்களை காட்டிக்கொள்ளான வந்து நான் என்ன மாதிரி இது காட்டிக்கொள்ளான்னு வந்து நாங்கள் இப்போ நாங்கள் alaveddy யில் வந்து நாளைக்கு 7:30 அப்படி வெட்டுவினம் போல இருக்குது. நாங்கள் தொடர்ந்து பார்த்துக்கொள்ளலாம், என்ன நடக்கிறத தொடர்ந்து பார்த்துக்கொள்ளலாம். 3 ஆடு நிற்கிது, எங்களை காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. இது வந்து யமுனா பாரி, லைட் அண்ட் டிம் அடிக்குது. இது யமுனா பாரி. அங்கே வந்து சணல் ஆடு ரெண்டு நிற்கிது பாருங்க. இது வந்து சணல் ஆடு, நல்லா பேப்படம் பார்த்த மாதிரி தான் இருக்குது. அவ்வளோது வந்து டிம் அடிக்குது பாருங்க. ரெண்டு கணக்கான குட்டி ஆடு இருக்குது.
வீடு எடுக்க அங்கே போய் அங்கேயே போங்க. தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
வணக்கம்.
இது எந்த இடம் பண்றது சொல்லுங்க முதல்.
alaveddy மேற்கு முருங்கை.
இந்த கிடாயல் வந்து ஒன்றும் என்ன பெருமதி?
இது விலை விலையில நிற்கிது. இந்த கடை 2.5 லட்சத்துக்கு நிற்கிது.
எது 2.5 லட்சம்?
பெருசு பெருசு.
எது இந்த ஜமுனா பாரி சணல்
ஓ, சணல் அது ஒன்றும் 1 லட்சம்.
அப்படி.
ஓ, சணல் ரெண்டு பேரில் நிற்கிது.
எத்தனை வருஷம் சணல் ஆடு? 2 பேர் எத்தனை வருஷம்?
2 வருஷத்துக்கு மேலே.
2 வருஷத்துக்கு மேலே. என்னதுக்காண்டி சணல் ஆடு எல்லாரும் விரும்புகிறவியல்?
சணலாடு வளர்க்குறது கொஞ்சம் சுகம், அதுக்காண்டி அதை வச்சு வளர்க்குறது.
என்னதுக்காண்டி சுகம் பண்ணுறதுக்காண்டி சொல்கிறீங்க?
சின்ன கடை தானே, வடிவு அதுக்காண்டி.
ஓ விலையும் குறைவா குட்டியல்ல?
இல்லை, விலை கூட.
சணல் ஆடுல ரச்சி விழுமோ?
சணல் தாயாடு நிற்குது.
உங்கள்கிட்ட போகிற குட்டி தானே இது.
ஓ,
இது எத்தனை வருஷமா நீங்கள் இந்த வேலை செய்கிறீங்க?
இது நாங்கள் எங்களோட அப்பா காலங்களில் இருந்து வெட்டணும்.
வெட்டிக்கொண்டு வாரீங்க. இப்போ நீங்கள் எத்தனை வருஷமா வெட்டுறீங்க?
நான் இப்போ ஒரு 10 வருஷம் தொடர்ந்து வெட்டுறேன்.
10 வருஷம் தொடர்ந்து வெட்டுறீங்க. அதுக்கு முதல்
அதுக்கு மேலே எங்களோட அப்பாக்கள் வெட்டினாங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ 10 வருஷம் வெட்டுறீங்க. இப்போ இந்த மாதிரி எத்தனை கடை?
இந்த முறை ரெண்டு ஒன்று சித்தப்பிராக்கள் ரெண்டு.
மொத்தம் 3 கடை அப்போ பண்ண. சரி சரி. இப்போ இதை விட இனி வார வருஷங்களா கடை கூடுமோ இல்லாட்டி
இதை பார்த்து பார்த்து சின்ன படியாங்க தொடங்குவாங்க.
இதை இல்லை நீங்கள் கூட்டுவீங்களா இல்லாட்டி?
இப்போ நாங்கள் வரியம் வண்டு வண்டு வெட்டுறது அப்படியே தொடர்ந்து வந்து
மற்ற நாங்கள் பார்த்து நாங்கள் எல்லா இடத்துலையும் இந்த லஸ்பீக்கர்கள் போட்டு பாட்டெல்லாம் போட்டு கூட்டி கிடக்கு. நீங்கள் இந்த பாட்டுகள் ஒன்றும் போடாமல் நார்மல் சின்ன லைட்டாக மட்டும் போட்டுறீங்களா, என்ன காரணம்?
நாங்கள் ஒரு காலம் பாட்டு போடுற இல்லை, நார்மலாக கடை கட்டி போட்டு கொண்டு போய் வெட்டுறது போய் நேத்திக்கு.
நேற்றுக்காண்டி செய்றீங்க. வெட்டி போட்டு அப்படி கோயிலுக்கு கொடுக்குறதோ இல்லாட்டி?
இல்லை, வெட்டு காசு கோயிலுக்கு கொடுக்குறது.
சரி சரி.
இல்லை, ஏலம் போட்டு கொடுப்பாங்க.
ஓகே ஓகே, சரி அண்ணா, நன்றி உங்களோட காய்ச்சது.
இங்கே வந்து அடுத்த கடை இருக்கிற வீட்டை வந்து நடந்து போய் கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு வீட்டில் பார்த்து நாங்கள் நிறைய மக்கள் வந்து போய் போய் பார்க்கினோம் எல்லா இடம். லவுட் ஸ்பீக்கர் அப்படியே லைனில் போட்டுக்கால பாட்டு சத்தம் தான், செம சத்தம் பாட்டு. நான் அவங்களை காட்டி கொள்கிறேன், அப்படியே போய் போய் காட்டி கொள்கிறேன்.
வீடியோ கூட எடுக்காம.
இங்கே பார்த்தோம்னா 3 ஆடு இருக்குது, நல்ல பெரிய ஆடு நிற்கிது பாருங்க. பாட்டுகள் போடுறதால வந்து கதைக்க முடியலை, அதாவது வந்து சவுண்டும் கேட்காது. நார்மலாக உங்களுக்கு எடுத்து காட்டிக்கொள்கிறேன் என்னமேண்டு. பார்த்தோம்னா 3 கிடாய் நிற்கிது. அப்படியே நான் கதைக்கிறத விளங்கா நினைக்கிறேன். பாட்டு சத்தத்துக்கு இறைச்சலாக தான் இருக்கும். சும்மா உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை வந்து 2 ஆடு கட்டியிருக்கு பாருங்க. சணல் ஆடு, அந்த கொம்பை பாருங்க, அந்த கொம்பு நல்ல பெரிய கொம்பு. தொடர்ந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இல்லை ஒரு குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும் போய் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் என்னமேட்டு. அப்படி இங்கால பாருங்க, உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. அடுத்த வீட்டை வந்து நாங்கள்
வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
இந்த ஆட்டு வளர்ப்புகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆட்டு வளர்ப்புன்னு சொன்னான்னா இது வந்து நாங்கள் இப்போ பரம்பரையாக வளர்த்து இருக்கோம். எங்களோட அப்பப்பா அப்பாங்கிற காலத்துல இருந்து நாங்கள் இப்போ வளர்க்குறோம். இப்போ நாங்கள் இப்போ வளர்க்க தொடங்கி இருக்கிறோம். ஒரு கோயில்களுக்கும் வெட்டுறது, கோயில்களுக்கு வெட்டுறேன்னா அப்போ வருஷம் வருஷம் நாங்கள் வளர்த்து வெட்டுறது. இப்போ ஒரு இந்த கடையெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் ஒரு 6 வருஷம் 5 வருஷம் அப்படி வளர்க்குறது. வளர்த்து ஒரு கோயில்களுக்கு நேர்த்திகள் இருக்குது. அப்போ அந்த நேர்த்திக்காண்டி எங்களோட அப்பப்பாக்கள் செய்த காலத்துல இருந்து இப்போ நாங்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறோம். வேள்வின்னு சொல்லி இப்போ கடையால் வளர்த்து வெட்டுறது அதான் எங்களுக்கு இப்போ இதாக போயிட்டு கோயிலுக்கு பூர்வீகமாக அப்போ அதில் வளர்த்து வெட்டுறது.
இப்போ இந்த கிடா இந்த பெறுமதி என்னவா இருக்கும்?
இப்போ இந்த கிடாண்ட பெருமதி என்ன இப்போ 8 லட்சம் ரூபாய் போகும். ஏன்னா கோயிலில் கொண்டு வெட்டினோம்னு சொன்னால் இந்த பெருமதி கொஞ்சம் இறைச்சி விலைக்கு அப்படி தான் தருவோம்.
நாங்கள் இப்போ இப்படியே கொடுக்குறோம், 6 லட்சத்தை கொடுக்கலாம். நாங்கள் அப்படி நேற்று கோயிலில் வந்து நேற்று கோயிலில் வெட்டுறது.
கோயிலில் கொண்டு கொடுக்குறது.
இந்த சன்னில் என்ன விலை போகும்?
சணலன்னா இப்போ நாங்கள் கோயிலில் வெட்டையிலன்னு சொன்னால் இப்போ ஒரு 5 லட்சம் அப்படியே உயிர் விலைக்கு கொடுக்கலாம். வெட்டிட்டோம்னு சொன்னால் அது பிறகு வந்து இறைச்சி விலை தான். இறைச்சிக்கு வந்து கேட்குற விலைகளுக்கு நாங்கள் கொடுப்போம்.
இறச்சியில் என்ன எவ்வளோ போவார்?
இப்போ இறைச்சி விலைன்னு சொன்னால் ஒரு 2.5 அப்படி அதுக்குள்ளுக்கெல்லாம் போகும். இப்போ உயிரோடுன்னு சொன்னால் இந்த பெருமதி வந்து இப்போ ஒரு 4.5 5 லட்சம் அப்படி கேட்பினோம்.
இது எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க?
இப்போ நாங்கள் இது வந்து இப்போ 6 வருஷமாக நிற்கிது. இப்போ நாங்கள் ஒரு வருஷம் வளர்த்து வளர்த்து அது ஒரு இதாக நிற்கிது ஆடுகள். அப்போ அது அந்த வயசுகள் பெற பெற அவளை வெட்டுறது. இவருக்கு இப்போ வந்து இப்போ 8 6 பல்லோட நிற்கிறார். அப்போ அந்த வயசுகள் பெற வெட்ட எங்களுக்கு அப்போ சில டைம் அந்த டைமில் கிடா இல்லைன்னு சொன்னால் வேறு கிடாயில் சின்ன கிடாயில் நாங்கள் பார்த்து வெட்டுறது. இந்த வருஷம் வருஷம் வெட்டுறாங்க கோயிலுக்கு. அப்போ அதுக்காண்டி விட்டு வெட்டியா
ஏன் இந்த வருஷம் கூட கிடா குறைஞ்சது? போன வருஷம் 4 கிடா கட்டுறீங்க, இந்த வருஷம் 2 கிடா கட்டுறீங்க.
இந்த வருஷம் விலைவாசிகள் அப்படி இப்படி கிடாயில் வளர்த்துக்கொள்ள நிற்கிது, சின்னங்க நிற்கிது. அப்போ அதெல்லாம் எல்லாத்தையும் முடியல தானே. வருஷத்துக்கு விலைவாசி பிரச்சனைகள் இருக்குது தானே. அப்போ அதால் ஒன்றும் செய்யல அது. அப்போ அதுக்காண்டி நாங்கள் விடணுமேன்றதுக்காண்டி இப்போ இந்த வருஷம் 2 கட்டிக்கிறாங்க. இனி வார வருஷம் நிற்கிது, நம்ம ஒரு 10 மூட்டை நிற்கிது. அதில் மாதிரி என்னென்ன கட்டங்களாக வருதோ இல்லை. அப்போ அதில் பார்த்துக்கிட்டு வெட்டுறதான்.
சரி அண்ணா.
சரி, ஓகே அண்ணா. சரி, ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் எல்லாம் லைட்டுகள் போட்டு எல்லாம் செட்டப் செய்திருக்கிறோம். நாம பாய் ஆட்டிட்டு போயிடும். போய் நாங்கள் நேராக போய் பார்த்து கொள்ள போகிறோம். பார்த்தீங்கன்னா வைரவர் சூழல் லைட்டில் செய்திக்கிறேன் பாருங்க. ஸ்பீக்கர் தான் பாட்டு சவுண்ட் கேட்கும். ஆட்டை காட்டி கொள்கிறேன் பாருங்க. ரெண்டு ஆடு நிற்கிது. இந்த கருப்பம்பள்ளை நல்ல பெரிய ஆடு இப்போ மூச்சு வாங்கிக்கொண்டு நிற்கிது பாருங்க. கருப்பாட்டை காட்டிக்கொள்கிறேன். பட் திருப்பி திருப்பி சொல்லிக்கொள்கிற விஷயம், பாட்டுகள் போட்டுக்கால வந்து பாட்டை தாண்டி தான் கதைக்கணும். அதில் கொஞ்சம் சவுண்ட் கொஞ்சம் கிளியர் இல்லாமல் தான் இருக்கும். பாருங்க, ரெண்டுமே நல்ல பெரிய ஆடு. அது வந்து சணல் ஆடு நினைக்கிறேன், அந்த வெள்ளை ஆடு. இல்லை இல்லை, சணல் இல்லை, மாற சொல்லிட்டேன். ரெண்டுமே ஜமுனா பேர் நினைக்கிறேன். இதில் வந்து ஆடுகளை பற்றி தப்பாக சொல்லியிருந்தால் நீங்கள் மாற்ற சொல்லிக்கொள்ளுங்க என்ன வேண்டு. ஏன்னா அதில் பெரிய பெருசாக தெரியாது. உங்களுக்கு காட்டிக்கொள்கிற பாருங்க.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் அநேகமாக கடைசியாக நினைக்கிறேன் ஒரு வீட்டுக்கு வந்து நாங்கள் இங்கே வந்து பாட்டுகள் இல்லாட்டி நார்மலாக கோயிலுக்கு பக்கத்துலேயே இந்த வெளியே நடக்கிற கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து காட்டியிருக்கணும். காட்டி கொள்கிறோம் பாருங்கள். நல்ல பெரிய ஆடு உண்டு.
கதைக்கிறதுக்கு இருக்கணுமாம்மா?
ஓகே, எங்களை காட்டி கொள்கிறோம் பாருங்கள். ஒரு இடத்துலையும் வந்து ஆட்கள் கதைக்கிறதுக்கு வந்து பேஞ்சு படினோம், அதில் வந்து கதைக்க முடியலை. இங்கே ஒரு குட்டி ஒரு ஸ்பீக்கர் வச்சு தான் பாட்டு போட்டிருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நிப்பாட்டினோம். கோயிலில் பக்கத்தில் பாட்டு போய் கொண்டிருக்குது.
வந்து வளர்க்கறதுல குறைவாக இருக்குது.
ஓகே, இப்படியே வந்து இதோட நான் இந்த காணொலியை நிறைவு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
இது Jaffna பாரின்ட்டு ஒரு கிட்ட.
ஓகே, இப்படியே நாங்கள் இதோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவு சொல்கிறோம். மறக்காம வந்து எல்லோரும் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, அடுத்த நாள் சந்திப்போம். பாய்.